அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. மிச்சம் நாளாக ஒரு vlog கொண்டு போடலைன்னு மனசுக்கு கொஞ்சம் குறையாவே இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து day in my life தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிட்டே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவுக்கு போவோம். இன்றைக்கு லஞ்சுக்கு கொஞ்சம் இறால் கிடச்சிச்சு. இதை வந்து நல்லா சுத்தமாக்கிட்டு வாஷ் பண்ணி எடுக்க வேணும். இன்றைக்கு லஞ்சுக்கு வந்து சிம்பிளான மெனு தான். ஆனால் வந்து இதில் இருக்கிற ரெசிபியெல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இறாலை சுத்தமாக்க கூட பாருங்கள், நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த மாதிரி தலையை வந்து வேறு ஆக்கி நான் எடுத்து வைக்கிறேன். முந்தியெல்லாம் வந்து எனக்கு இறால் சுத்தமாக்க கூட நான் வந்து தலையெல்லாம் வீசிடுவேன். ஆனால் வந்து இந்த தலையிலையும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபி ஒன்று செய்யலும்ன்றது வந்து எனக்கு தெரியா. ஆனால் இதுக்கு பிறகு இறால் கொண்டு வந்தால் எப்பயும் வந்து நீங்கள் தலையையும் வந்து கலட்டி வேறையாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை எப்படி செய்கிறேன்னு வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நடுவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உப்பு மஞ்சள் போட்டு இதை நல்லா கழுவி கொள்ள வேணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நான் நல்லா கழுவிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு மஞ்சள் சேர்த்து இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இதுக்கு வந்து கொஞ்சம் நான் புளியும் சேர்த்துட்டு தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ ஒரு மண் சட்டி எடுத்து இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாவினதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தக்காளி, பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பை இது எல்லாத்தையுமே ஒரே அடியாக வெட்டி நான் வந்து இதில் சேர்க்குறேன். தனித்தனியாக வெட்டி உங்களுக்கு காட்டலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கினதும் நான் வந்து கிழங்கு கொஞ்சம் இந்த மாதிரி தோல் சீவிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதையுமே வந்து வதக்கிட்டு நாங்கள் வந்து இது கொஞ்சம் வெந்த பிறகு தான் இறாலை வந்து சேர்க்குறேன். நான் வந்து இன்றைக்கு கொஞ்சம் பால் கறிக்கு செய்வோம்னு சொல்லிட்டு எப்பயுமே நான் வந்து இறால் டெவல் தான் செய்வேன். இன்றைக்கு வந்து கொஞ்சம் பால் கறிக்கு ஆக்கினா நல்லம்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சேன். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட உம்மா வந்து சிறுகீரை வந்து சுத்தமாக்கி கொண்டிருந்தாங்க. இன்றைக்கி சிறுகீரை தாளித்து பால் கறிக்கு இறாலும் கிழங்கும் போட்டு ஒன்று காக்கி இப்படி தான் வந்து இன்றைக்கி லஞ்ச் மெனு எங்கட. அதோடு வந்து கொஞ்சம் பப்படமும் பொரிச்சு கொண்டா நல்லா இருக்கும்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து ஹாஃப்க்கு வெந்துருச்சு. இப்போ நான் தண்ணி பாலை இதுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட உமா எங்கிட்ட சிறுகீரையும் தாளிச்சிட்டாங்க. இதுவும் வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை தாளிக்கிற ரெசிபியெல்லாம் உங்களோட வந்து ஷேர் பண்ணலை, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதோட வந்து இதுவும் இன்றைக்கி வந்து லன்ச் மெனு இப்படி தான் சொல்கிறதுக்கு வந்து நான் வந்து இறால் வந்து சில நேரம் பாலுக்கு ஆக்கியிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நான் ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். அடுத்தது வந்து உப்பு மஞ்சள் புளி எல்லாம் போட்டு நாங்கள் பெரட்டி வச்ச இறாலை வந்து இதுக்கு சேர்த்துட்டு இது கொஞ்சம் வேவுற வரைக்கும் மூடி வைக்க வேணும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேனே எங்களோட இறால்கிட்ட வந்து தலையை வேறு எடுத்து வைக்க வேணும்னு சொல்லி எங்களோட உம்மா வந்து அதை வந்து சுத்தமாக்கி எடுத்துக்கொண்டு நிற்கிறாங்க. இறால்ட தலையை வந்து எங்களுக்கு அப்படியே கலட்டி கழுவி எடுக்கலாம். அதையும் வந்து இந்த மாதிரி நல்லா சுத்தமாக்கி தான் எடுக்க வேணும். இதையும் வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி தான் எடுக்க வேணும். இந்த தலையை வந்து இந்த மாதிரி தான் நல்லா சுத்தமாக்கி எடுக்க வேணும். அதில் நீட்டமாக அந்த கூர் மாதிரி இருக்குமே அதெல்லாம் வந்து நாங்கள் கழட்டி எடுத்து அதில் இருக்கிற அந்த மேலால் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் அதெல்லாம் வந்து எடுத்து வீசிட்டு இந்த நடுவில் இருக்கிற இந்த துண்டை மட்டும் தான் நாங்கள் எடுக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் சதை இருக்கும், அதை தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ எங்களோட இறாலும் வந்து எல்லாமே வெந்துருச்சு, கிழங்கும் வந்து நல்லாவே எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இதுக்கு நல்லா திக்கான தேங்காய் பாலை ஊற்றிட்டு நாங்கள் வந்து இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டா எங்களோட கறி வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா சூப்பரான இறால் பால் கறி வந்து நாங்கள் இன்றைக்கி இப்படி தான் செஞ்சோம். சின்னவங்களும் ஸ்கூல்லேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு இப்போ நான் சர்வ் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி. இது வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு இப்படி ஃப்ரிட்ஜில் வந்து காய வச்சு எடுக்க வேணும். இதில் ரெசிபி வந்து நான் ஒரு ஷார்ட்டில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். அடுத்தது வந்து ஒரு பேனில் நாங்கள் வந்து சுத்தமாக்கி வச்ச அந்த இறால் தலையெல்லாம் இதில் வந்து போட்டுட்டு இதை வந்து லேசாக வந்து நாங்கள் வறுத்து எடுக்க வேணும். வறுத்து எடுக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இந்த மாதிரி உட்டன் ஸ்பூனால் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து தீயாமல் நாங்கள் வறுத்து எடுக்க வேணும். நீங்கள் ஃப்ளேமை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து இதை அரைச்சி எடுக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த ரெசிபி வந்து எனக்கு உண்மையிலே தெரியா. இது வந்து எங்களோட தங்கச்சியோட மாமி தான் எனக்கு வந்து இது சொல்லி தந்தாங்க. இப்படி செஞ்சு தேங்காய் சம்பல் எல்லாத்துக்கும் போட்டிங்கன்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சம்பல் வேண்டிய சம்பல் ஒன்றுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு சோறு தாளிக்கிற கொலையும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ஈஸ்டர்ன் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்வாங்களாம். அவங்க வந்து சம்பல் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி அரைச்சி இதை ஒரு பொட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எங்களுக்கு வைக்கலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா வந்து நாங்கள் நல்லா வறுத்து தானே அரைச்சிருக்கிறோம். இந்த அளவுக்கு அரைச்சா பவுடர் மாதிரி அரைச்சா போதும். நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் டவுனுக்கு வந்திருந்தேன். கொஞ்சம் வேலையும் இருந்துச்சு. ஸோ அதனால டவுனுக்கு வந்தேன் வாப்பாவோட. எங்களோட ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சக்கா ரொட்டின்னு ஒரு ரொட்டி வந்து ஃபேமஸாகவே இது கொஞ்ச நாளாகவே எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாரோட வாயிலையும் maniyok roty நல்லா இருந்துச்சு, maniyok roty நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரே ஆசை, எனக்கு வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த மஞ்சக்கா ரொட்டியை வந்து எப்படியாவது வீடியோ எடுக்க வேணும், அதை எப்படி செய்கிறேன்னு எடுக்க வேணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ண வேணும்னு எனக்கு ஒரே ஆசை. ஸோ வந்து நான் அந்த maniyok roty செய்கிற இடத்துக்கு வந்தேன். அப்போ வந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கடையாண்டு எனக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஊரில் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு கலாம்போ எல்லாம் போகிறேன்னா டின்னர் வந்து இங்காலே எடுத்துக்கொள்ளையிலும் சிக்கன் பிரியாணி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைக்கிது. எக் ரைஸ் வந்து பட்ஜெட் பேக் வந்து டூ ஃபிஃப்டிக்கு கிடைக்கிது. அதே மாதிரி எங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வந்து இங்கே ஒரே கடையில் வந்து எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். நான் வந்து கடை ஓனர்கிட்ட கேட்டேன், நான் வந்து அவங்களோட maniyok ரொட்டியை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன், என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காட்ட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரெசிபி எங்கே கண்டாலும் வீடியோ எடுக்க தான் நினைக்கும். அந்த கடை ஓனர் வந்து உண்மையிலே நல்ல ஒருத்தர். அவர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணினார். எனக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அங்கே இருக்கிற எல்லாமே சாஸ் இதெல்லாம் ஒதுக்கி எல்லாம் செஞ்சுட்டு எனக்கு கடவுளுக்கே வந்து வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். இவங்க வந்து மாவெல்லாம் வீட்டிலேயே வந்து நீட் பண்ணி மாவை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து சுட சுட செஞ்சு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா சுத்தமாகவும் இருந்துச்சு. அதோட வந்து இந்த கடை உள்ளுக்கு வந்து எனக்கே வந்து கொஞ்சம் புதினமாக இருந்துச்சு, என்ன இப்படி ஒரு கடை கிச்சன் மாதிரியே அப்படியே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு புதினமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து சிங்க்லேருந்து எல்லாமே இருக்குது, மேலே வந்து ரூஃப்லேயும் வந்து நல்லா பசு இருந்தால் சீலின் அடித்து அப்படியெல்லாம் வந்து செஞ்சுருந்தாங்க. இப்போ வந்து இந்த ரொட்டியெல்லாம் வந்து இந்த மாதிரி சுட்டு சுட்டு எடுக்கிற ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சுடுற. இதுக்கு பிறகு வந்து என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். அந்த கடையில் வேலை செய்கிற அந்த பாய்ஸும் வந்து எனக்கு நல்லா ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணினாங்க. எனக்கும் வந்து நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வீடியோவும் ஷூட் பண்ணினது.
சேனல் பேர் என்ன?
இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். உங்களுக்கு நைட் சாப்பாடு, ஈவினிங் டீ கீ எல்லாமே வந்து இங்கேயாலே எடுத்துக்கொள்ளையிலும். இந்த ரொட்டியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு சம்பல் வைக்கிறாங்க. அதுவும் வந்து நல்ல டேஸ்ட்டான சம்பல். அது வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு கொச்சிக்காய் சம்பல் மாதிரி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதோட வந்து இந்த ரொட்டியை வெட்டி மஞ்சக்கா போட்டு அதோட வந்து சம்பல் போட்டுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மஞ்சக்கா இடிக்கிறதுல வந்து ஒரு சீக்ரெட் வந்து இவங்க ஆட் பண்ணுறாங்க போல். அதனால வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் செய்கிற மாதிரி மஞ்சக்காய் கீரை இல்லை, அதை விட நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த ரொட்டி இங்கே மட்டும் தான் கிடைக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓ.
நைட்க்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். இங்கே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னே எங்களுக்கு சொல்லிடலும். ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து சாப்பிட்ற அதே ஃபீலிங் வந்து இங்கே வந்து எங்களுக்கு எடுக்கலும். ஏன்னா வந்து ஸ்டூல் எல்லாம் போட்டு கஸ்டமர்ஸ்க்கு நல்ல வசதியாக தான் இவங்க வந்து எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. நானும் வந்து maniyok roty எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு நானும் வாங்கினேன். பேரை பார்த்துக்கோங்க, மிஸ்னா ஃபுட்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு. உங்களுக்கு ஈவினிங் மூணு மணிலேருந்து நைட் வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் எல்லா ஃபுட்டும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும். நீங்கள் பதுளைக்கு வந்தீங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணாதீங்க. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.